ஆ
அங்கு தேசாதிபதி வந்தேன்.
வந்து
ஆனை தேர்பரி சேனை தளபதி பொங்கவர் மதிக்க ஜெயம் தந்தேன்.
ஆ தந்து.
இது பாடின இது இது ஒரு ஒரு வாத்தியார் அவங்க தனித்தனியா எழுதிட்டாங்க.
ஆமா, எழுதிட்டாங்க.
ஆனா இன்னொரு வாத்தியார் எழுதுகிறார்.
ஆ எப்படி எப்படி
இந்த கர்ண மோட்சத்துக்கு இந்த கர்ணனுக்கு பாடல் எழுதுகிறார்.
எப்படி?
எப்படி?
ஆ
நான் திரணம் கர்ணாபிஷேகன் வந்தேன். நல்ல சிலவடி வழங்கிய தளபதி சேனா, சிலவடி வழங்கிய தளபதி சேனா, பட்டம் கட்டிய ஒளி தந்தேன். நான் அஷ்டத்திக்கிலும் வெற்றியை பெற்றவன், அஷ்டத்திக்கிலும் வெற்றியை பெற்றவன், அஷ்டத்திக்கிலும் வெற்றியை பெற்றவன், கர்ணனாக யாருங்க இந்த பாடல் எப்படி?
ஆ ஐயா, அருமையான பாடல்.
திரணாம் கர்ணாபிஷேகரன் வந்தேன்.
வந்தேன்,
நல்ல சிலைவடி வழங்கிய தளபதி சேனா பட்டம் கட்டிய ஒளி தந்தேன்.
சேனை தந்தேன்,
ஆரம் மோகனமாலை அணிந்த புஜங்கள் துண்ண அஷ்டத்திற்கும் வெற்றியை பெற்றவன் அப்படி என்று இது ஒரு வாத்தியார் எழுதிட்டார் இல்லையா?
புண்ண வெற்றியை பெற்றவன். ஆ வாதியார் எழுதுகிறார். ஆமா,
ஆமா, தேசங்கள் தோறும் பாசைகள் வேறு, அதனால எல்லாத்தையும் பாடி வருது.
பாசுகள் வேறு. ஆமா, உண்மைதான்.
அப்படி இருந்தாலும் அதோ அங்க தேசம் எங்க இருக்குது?
ஆ எங்க?
அதாவது அஸ்தினாபுரம்.
ம் ஆமா,
அவனி ஐம்பத்தாறு தேசத்துக்கு மேன்மை தங்கிய நாடு அஸ்தினாபுரம்.
அஷ்ணாபுரம்.
அந்த அஸ்தினாபுரம் ஐந்து பிரிவா இருக்குது.
ஆமா, எப்படி?
எப்படி? அங்கம், அவந்தி, வாரணாவதம், இந்திர பிரசத்தம், குருசேத்திரம்,
அங்கம், அவந்தி, பரிணாவரம், இந்திரபிரஸ்தவம், குருஷேத்திரம்,
ஐந்து பிரிவா இருக்குது.
ஐந்து பிரிவா.
அதில் ஐம்பத்தாறு தேசத்துக்கு மேன்மை தங்கிய நாடு அங்க தேசம்.
அங்கு தேசம்
அந்த அங்க தேசத்துக்கு அங்க தேசம் ஏன் பேர் வந்தது?
ஏன் வந்தது?
மன்னனுடைய அங்கத்தை தகனம் செய்த இடத்துக்கு அங்க தேசம் இல்லையா?
ஆ அங்கு தேசம். ஆமா.
அப்பேற்பட்ட அங்க தேசத்தை நீதி நெறி தானம் தர்மம் தவறாமல் அரசாட்சி செய்து வரக்கூடிய கர்ணாபிஷேகன், அது மட்டும் தான் தெரியும்.
ஆ ஆ தவறாமல் கர்ணாபிஷேகரம். ஆமா.
அப்படி அங்க தேசத்தில் அமர்ந்து எனக்கு என்ன வேலை, என்னடா பண்றான்,
ஆ அடே அப்பா, என்ன வேலை, என்ன பண்றீங்க?
என்ன வேலை தெரியல உனக்கு?
ஆ எனக்கு எப்படி தெரியும்?
கேட்ட பொருள் அளிக்கும் கரிமத்த கர்ணன், கேட்ட பொருள் அளிக்கும் கரிமத்த கர்ணன் கெட்டி மிகவும் படைத்தேன்.
வாரி வாரிய தருவேன், நான் வாரி வாரிய தருவேன்.
அடே அப்பா, அங்கு தேசத்திலே அமர்ந்து கட்டுக்குட்டி வழிபாடு கோவி சொங்கமர் அரிதாசி பரதேசி
விளக்கம். அங்கு தேசத்திலே அமர்ந்து கத்துக்குட்டு கவிபாடி யோகி ஜங்கமர் அரிதாசி பரதேசி யாவற்றமான பேர்களும் என்னிடத்தில் ஓடி வந்து சரண்
வந்து சைலண்ட் சைலண்ட் சைலண்ட்
ஐயா பேசாதீங்க ஐயா.
இரு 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 வந்து
யாவற்றமான பேர்களும் என்னிடத்தில் ஓடி வந்து எனக்கு இது வேணும் அது வேணும் கேட்கறதே இல்லை.
ஆமா,
வரக்கூடிய ஆள் முகத்தை பார்த்து அவர் வந்திருப்பவர் இதை தான் கேட்க போகிறார் அப்படி என்று அறிந்து அவர் கேட்காமலே அவர் நினைத்ததை விட வாரி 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 தராங்க.
பார்த்து ஆ அறிந்து ஆ ஆமா ஐயா வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா.
என்னடா
கொஞ்சம் தான் மணலாம் நான் கேட்டிருந்தேன் ஐயா.
ஏன்
எல்லாத்துக்கும் வாரி வாரி தரேன்றிய, ஒரு நூறுரூவா கொடுங்க, போய் டீ குடிச்சு வந்துடுறேன்.
ஆ நூறு ரூபாய் தானே? காலையில ஏழரை மணிக்கெல்லாம் உனக்கு நீ கேட்ட பணம் கொடுக்குறான்.
ஓ ஏன் எப்போ தர மாட்டியா?
காலையில ஏழரை மணி காலையில தரேன்.
ஆட்டக்காரன் தகவலே இதாண்டா.
எப்படி?
கர்ணன்னு வேஷம் கட்டி வருவான், வாரி வாரி கொடுக்குறேன் வாரி வாரி கொடுக்குறேன்னுவான்.
ஆ ஆ ஆ
ஆனால் விடிஞ்சு போய் பாரு, ஆயா கிறுக்குன்னு ஒருத்தர் அவன் நீரக்காரன் கூட. ஆனால் இவர் நைட்டில் தான் வாரி வாரி கொடுப்பாரு.
அடா, நிஜ வாழ்க்கையில் பெரிய ராஜாவா பெரிய கோடீஸ்வரனா வாழ அந்த ஒரு பாக்கியம் இல்லை என்றாலும் இந்த இரவு நேரத்தில் ஆ கர்ணனாக வேடம் தரித்து நடிக்கக்கூடிய இந்த பாக்கியத்தை கொடுத்தாலே அந்த அம்பாள், அதெல்லாம் என்ன சாதாரண விஷயமா?
ஆ ஆமாம் ஆ ஆ ஆமாம் ம் உண்மைதாங்க. நான் வந்து அமைச்சர் கலை.
உலகத்துல கலை இருக்குது பாரு, கலை. அந்த கலைக்கு நிகரானது எதுவும் இல்லை.
ஆமா,
அதை மதித்தால் நம்ம வாழ வைக்கும்.
நீ மகாராஜா.
பாஞ்சு வருஷத்துக்கு முன்ன ஜம்மா கட்டினேன்.
ஆமா, நான் என்ன பண்ண?
என்ன பண்ண நீ? ஆட்டத்துக்கு ஆட்டக்காரன் முன்ன அனுப்பி ஒரு காரில் வர்றது, அவன் வரும்போதே ஒரு பாக்ஸ் சரக்கு வாங்கி வச்சுக்கிறது.
ஆமா, அது ஏன் சொகுசு அது?
அதனால தான் இப்போ வந்து இங்கே ஆடிங்கிற, இல்லைன்னா உன் பேரில் ஜமா ஓடி இருக்கும்.
ஆமா, என்ன பண்ண?
அதனால கலையை கலையாகவே அதை உயிரை கொடுத்து அது அதை காப்பாற்ற வேண்டும் இல்லையா?
ம்
அப்பேற்பட்ட நீ கேட்ட பாரு, காலையில் என்ன சொல்ல நீராகம் கேட்கணும்.
ஆமா ஐயா, சமா இருந்தால் தான் மதிக்கிறானுவ, சமா எல்லாம் மதிக்க மாட்டேங்கிறானுவ.
சரி இருக்கட்டும், அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
ஆ
அவள் அவளுடைய திறமை அவங்ககிட்டே இருக்கும், யாரும் அதை குறை சொல்ல முடியாது.
ஆமா, உண்மைதான்.
அப்படி இருந்த போதிலும் ஆனால் நான் யார் தெரியுமா?
ஆ யாரு?
தேரோட்டியின் மகன், ராதேயனுடைய புதல்வன்.
தேர்வாட்டிய மகன், புதல்வன்.
ஆ அப்படி தேரோட்டி மகனாக பிறந்து எனக்கு எப்படி அங்க தேசம் கிடைத்தது?
ம் பிறந்து எப்படி கிடைத்தது?
எப்படி எப்படி கிடைத்தது?
எப்படி கிடைச்சது என்ன கேட்குறியா?
ஆமா,
அது நான் என்னங்க எனக்கா தெரியும்?
ஏன் உங்களுக்கு தெரியாதா?
நான் வந்து சாதாரண மந்திரிங்க. நான் என்ன பண்ணுறது, என்னே கேள்வி கேட்குற அளவுக்கு வளர்ந்துட்டேன்.
ம் ஏற்கனவே காலத்தில் என்ன கேள்வி கேட்கிறேன்?
ஊரில் ஆட்டம் கற்றுக்கிட்டு அப்படியே ரெண்டு சுற்று ஆடிட்டு பொண்ணு வச்சு ஆடிட்டு அப்படியே இருந்தேன்.
ம் சரி
ஒன்று தேடி கண்டுபிடிச்சி ஐயாயிரம் அட்வான்ஸ் கொடுத்துக்கிட்டு வந்தேன்.
ம்
இப்போ கண்ணெல்லாம் ஆடுற அளவுக்கு வந்துட்டேன்.
என்ன இருக்கட்டும் இருக்கட்டும்.
பரவாயில்ல, நல்லதுதான். இந்த சேமியா பொண்ணுன்னா சேமியா
சரி
எல்லாம் உங்க ஆசீர்வாதம்.
சாலக்கார சேமியா.
சரி இருக்கட்டும்.
ஆ ஆமாம்.
ஆனா இப்பொழுது இந்த அங்க தேசம் எனக்கு எப்படி கிடைத்தது?
ஆ எப்படி?
ஒரு தேரோட்டி மகனுக்கு அங்க தேசம் எப்படி கிடைத்தது?
ஆ காலத்தில்
ஏற்கனவே காலத்திலே பாண்டவர்கள் ஐந்து பிள்ளைகள், கௌரவர்கள் நூறு பிள்ளைகள், நூத்தி ஐந்து பிள்ளைகளும் துரோணாச்சாரியிடத்திலே கல்விகளை கற்று கற்க வேண்டும் என்று யானை ஏற்றம், குதிரை ஏற்றம், வில் வித்தை, மல்யுத்தம் இப்படி சொல்லக்கூடிய அனைத்து விதமான அரச குல வித்தைகளை கற்றுக்கொண்டிருக்கிறார்கள்.
நூறு பேர். ஆ ஆமா. ஆ இருக்கிறார்.
எனக்கு ஒரு ஆசை, எப்படியாவது வில்வித்தை கற்க வேண்டும்.
ஆமா. ஆ
அவன் நேரா துரோணாச்சாரியிடத்திலே சென்று, ஐயா குருநாதரே, எனக்கும் அவர்களைப் போல எனக்கும் வில்வித்தை கற்றுக் கொடுங்கள் அப்படின்னு கேட்டான்.
சென்று ஆ கொடுங்கள் ஆமா.
ஏய், ஒரு தேரோட்டி மகனுக்கு நான் வில்வித்தை கற்றுக் கொடுத்தால் என் மேல என் சீட்டை கிழிச்சிருவான், போனா போல அப்படின்னு சொல்லிட்டான்.
டேய் ஆ ஆமா. போடா போல ஆமா.
அப்போ ஒரு சபதம்.
ஆ துரோணாச்சாரி
அதே துரோணாச்சாரி, பிற்காலத்திலே உன்னுடைய மாணாக்கன் எவன் ஒருவன் வில்வித்தில் சிறந்து விளங்குகிறானோ அவரை நான் ஜெயித்து காட்டுவேன், இதுவே சத்தியம் அப்படின்னு சத்தியம் பண்ணிட்டு நேராங்க போனான்.
விளங்குகிறானோ காட்டுவேன். ஆமா. எங்க போறீங்க?
உருவாபலம் கூடிய பரசுராமிடத்திலே சென்று, ஆமா நான் பிராமணனும் பொய் சொல்லி வில்வித்தை கற்றுக்கொண்டேன்.
சென்று ஆ கத்துக்கிட்ட.
ஆமா, கல்வி அரங்கேற்றமாக கூடிய நேரம் நூத்தி ஐந்து பிள்ளைகளும் அவள் அவள் கற்ற கல்வி அவருடைய அவருடைய திறமையை காண்பிக்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே அர்ஜுனன் எழுந்தான்.
ஆ ஆமா. வெளியே காட்டுறாங்க. ஆ எழுந்தான்.
ஒரு பானத்தை எடுத்து அடித்தான். பானம் கீழ்மண் மேல் மண்ணாகவும் மேல்மண் கீழ் மண்ணாகவும் அவன் என்ன பண்ணான்?
வானம். ஆமா. ஆ
வைகுந்தத்திலே எம்பெருமான் இப்ப திருப்பார்களை சகித்துக் கொண்டு கூடிய காட்சியை சபையில் உள்ள அனைவருக்கும் ஒரு வினாடி காண்பித்தான்.
காட்சியை காமித்தான்.
சபையில் உள்ள அனைவரும் எழுந்து அர்ஜுனனே வில்லாளி, அர்ஜுனனே வில்லாளி
எழுந்து வில்லாளி அர்ஜுனா வில்லாளி அர்ஜுனா வில்லாளி.
அப்படி என்று ஏற்றி போற்றினார்கள்.
ஆமா.
அப்ப பார்த்தான் துரோணாச்சாரி, அடே சபையோர்களே, என்னுடைய மாணாக்கன் அர்ஜுனுடைய திறமையான இருந்தவா, திறமையானவர்கள் இருந்தால் சரண் என்ன இந்த பக்கம் சத்தம், அவருடைய திறமையை காட்டலாம் அப்படின்னு சொன்ன உடனே அப்பதான் பார்த்தான்.
துரோணாச்சாரி சபையார்களே, ஆ இருந்தால் ஆ ஆமா. பார்த்தா ஆ போவோம்.
இது நேரம் வரைக்கும் அமைதியா இருந்தான். வந்தது பாரு எனக்கு கோபம், அப்படியே அரங்கத்தில் அப்படி குடிச்சான்.
ஏற்று குடிச்ச.
ஆமா, எடுத்த பானத்தை விடுத்தேன்.
ஆ பானத்தை. ஆமா.
ராம்புரானுடைய பட்டாபிஷேக காட்சி ஒரு வினாடி சபையில் உள்ள அனைவருக்கும் காண்பித்தேன்.
ஆ காமித்து.
சபையில் உள்ள அனைவரும் எழுந்து அர்ஜுன் அல்ல வில்லாளி, இந்த கர்ணனே வில்லாளி, கர்ணனே வில்லாளி
ஆமா. வில்லாளி, கல்லாளி வில்லாளி, கண்ணிலே வில்லாளி.
ஏற்றி போற்றினார்கள்.
ஆமா.
அந்த நேரத்துல பார்த்தான் கேட்டு கிருபாச்சாரி, அடே கர்ணா, நீ எந்த ஜாதி, எந்த குலம்?
ஆ ஆமா. ஆ ஆ குலம்
ஒரு தேரோட்டி மகன் சபைக்குள்ள வந்ததே, சத்திரிகள் வாழக்கூடிய சபைக்குள்ள வந்ததே தவறு.
தவறு.
பான பிரயோகம் செய்கிறாயா?
ஆ போ அப்பால போ போடா.
போ அப்பல, ஆமனா போடா அப்புறம் அப்படின்னு சொன்னான்.
ஆமா.
அந்த நேரத்துல வெட்கத்தால் தலை குனிந்த பாவனையா இருந்தேன்.
ஐயோ பாவம்.
ஏன்னா அப்போ ஒரு மனிதன் உயிர் போய் வாழலாம், மானம் போய் வாழக்கூடாது.
ஆ வாழக்கூடாது, உண்மைதாங்க.
இது குலத்தோன் போடா வெளியே அப்படின்னு சொல்லும் போது தலை குமிந்த பாவனையா இருந்தேன்.
ஆ ஆமா. ம்.
அந்த நேரத்துல தான் எழுந்தார் கௌதமர்.
கௌதமர்.
அவர் என்ன சொன்னார் தெரியுமா?
ம்.
அடங்கரு பிறந்ததன்று தூணில் அருணும் வேள்வியாகினாலும், அது பிறந்ததன்று தூணில் அருணும் வேள்வியாகினாலும், பறவையுண்ட முனிவனும் பறித்து வாசம் பறவையுண்ட முனிவனும் பறித்து வாசம் பறித்து வாசராகினார். அப்பதான் நீதி எடுத்து சொல்றார் கௌதமர்.
கௌதமர் சபையார்களே
சபையோர்களே, கர்ணனை பார்த்து எந்த ஜாதி எந்த குலம்னு கேட்கிறீங்களே, நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லு.
கேட்கறீங்களா? ஆ
அரி இருக்கின்றாரே ஸ்ரீ நமோ நாராயணமூர்த்தி, தூணிடமாக நரசிங்க பெருமாளா பிறந்தார்.
நாராயணன். ஆமா.
அவர் எந்த ஜாதி எந்த குலம் யாருன்னு தெரியுமா?
தெரியுமா?
சிவபெருமான் மூங்கில் காட்டுல பிறந்தார்.
பிறந்தார்.
அவர் எந்த ஜாதி எந்த குலம் யாருன்னு தெரியுமா?
தெரியாது. தெரியாது.
முருகப்பெருமான் சரவண பொய்கையில் பிறந்தார்.
பிறந்தார்.
அவர் எந்த ஜாதி எந்த குலம்னு அவ்வளவு ஏன்?
தெரியுமா? ஆமா.
துரோணாச்சாரி துரோண கும்பத்தில் பிறந்தார்.
ஆ ஆமா.
கிருபாச்சாரி நாணல் காட்டிலே பிறந்தார்.
பிறந்தார்.
இவர்களெல்லாம் எந்த ஜாதி எந்த குலம்னு சொல்லிட்டா இந்த கர்ணன் எந்த ஜாதின்னு நான் சொல்றேன் அப்படின்னு நீதி எடுத்து சொன்னார் கௌதம மகாமுனிவர்.
பிறந்தாங்க. ஆ கௌதமர்.
ஆமா.
ஆஹா.
அப்ப சபையில பார்த்தான் துரியோதனன்.
துரியோதனன். ஆ
நாம நூறு பேர் இருக்கிறோம் அண்ணன் தம்பி.
ஆமா.
ஆனா ஐவர் ராஜாக்கள் அர்ஜுனுக்கு நிகராக வில்லாளி நம்ம பக்கம் ஒருத்தர் இல்லை.
இல்ல.
இப்பேற்பட்ட திறமைசாலி நமக்கு பிற்காலத்தில் தேவைப்படுவானோ என்று நினைத்து அவன் நினைத்திருப்பானோ என்னமோ.
ஆ நினைத்து ஆ துரி துரியோதனன்.
துரியோதனன் என்ன செய்தான்?
ஆமா.
அண்ணா அண்ணா
அண்ணா அண்ணா அண்ணா
அண்ணா, எனக்கு ஒருவரும் துணை இல்லை மன்னா அப்படி என்று என்னை கட்டி அணைத்து அப்பதான் சொல்றான்.
மன்னா. அடாடாடா.
அவன் ஒரு நீதி மார்க்கம்.
எப்படி சபையார்களை
சபையார்களே, எது எதுக்கெல்லாம் ஜாதி மதம் தடை இல்லை தெரியுமா?
ஆ
கல்விக்கு ஜாதி மதம் தடை இல்லை.
தடை கிடையாது.
இந்த ஜாதியில பிறந்தா படிக்கணும், இந்த ஜாதியில பிறந்தா படிக்கக்கூடாது விதிக்குதா?
ஆ இல்ல.
ஜாதி மதம் கல்விக்கு தடை இல்லை.
கல்வி பொதுவு தடை கிடையாது.
தீர்த்தத்துக்கு தடை இல்லை. தீர்த்தத்துல யாரு வேணாலும் தலைமுழுகலாம்.
தலைமுறைகளாம்.
அழகா ஒரு பெண் இருக்கிறான்னா அவ எந்த ஜாதின்னு கேட்கக்கூடாது.
ஆ கேட்கக்கூடாது.
ஆமா, இந்த ஜாதியில தான் அழகான பொண்ணு போகணும் என்ன விதிக்குதா?
இல்ல.
அப்போ
நம்ம ஜாதியில அழகான பொண்ணே கிடையாது.
ஏன்
உள்ளேறி காட்சி பூம்பாட்டு காட்சினா வெளியே வெளியேறு வெளியேறு போட்டுக்கிறாள். ஏன் நம்ம ஆள் என்ன பண்றான்?
ஏன்னா மானத்த மாட்டே
நைட்ல லைட்டு நிறுத்துறான். அவன் பகல்லே தான் இருக்கிறான்.
தாய்
அதனால வெளியே போந்துருட்டுவான்.
அசிங்கமா பேசாதடா, உன் வேலையாதான்.
நான் பேசலைங்க.
அப்போ பார்த்தான் துரியோதனன், இனிமேல் யாராவது எங்க நூறு பேருக்கு மூத்தவன் கர்ணன்.
ஆ ஆமா. கர்ணன்.
நாங்க நூறு பேர் இருக்கிறோம், எங்க நூறு பேருக்கு மூத்தவன் கர்ணன் எங்க அண்ணன்.
ஆ ஆமா. அண்ணா
இனிமேல் கர்ணனை பார்த்து எந்த ஜாதி எந்த குலம் என்று யாராவது கேட்டால் கேட்டவர் சிரத்தை அறுத்து விடுவேன் அப்படின்னு மாப்பூட்டு சட்டம்.
கேட்டால் அடுத்து விடுவேன் சொன்ன மகராசன் இருக்கிறாரு பாரு.
ஆமா, அப்படி சொல்லிட்டு ஆமா சொன்ன உடனே இப்பேற்பட்ட திறமைசாலிக்கு அங்கு தேசத்தை மண்முடி தரித்து ஆள வேண்டும் அப்படின்னு துரியோதனை சொன்ன உடனே பீஷ்ம பீஷ்மாச்சாரி எழுந்தார்.
பாவம் இருக்கார கம்யூனிட்டி. ஆ ஆமா. ஆ ஆமா. சொன்னா எழுந்தார்.
உனக்கு அந்த அருகதை தகுதி இல்லை, உனக்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு சொன்ன உடனே, எனக்கு அதிகாரம் இல்லாவிட்டாலும் என் தந்தை அவளுக்கு கூட திருதிராட்டில் இந்த நாட்டை ஆளக்கூடியவர், அவருக்கு இந்த அதிகாரம் இருக்குது அப்படின்னு சொல்ல, திருதிராட்டிதன் கையாளவே எனக்கு அங்க தேசத்தை மணிமுடி தரித்து அழகு பார்த்தவன்.
இல்லை, ஆ ஆமா, ஆ இருக்குது. ஆ தரித்து ஆ எப்படி துரியானம் கொடுத்தாரு.
அங்க தேசம் எனக்கு எப்படி கிடைச்சது தெரிஞ்சு போச்சா? ஆமா.
ஆ மகராசன்.
அப்போ அங்க நாட்டிலே அமர்ந்து வரக்கூடிய ஜோகி ஜங்கமர் அரிதேசி பரதேசி கத்துக்குட்டி கவிபாடி யார் வற்றமானவர்களும் எதை கேட்டாலும் வாரி வாரி கொடுக்கிறார்.
ஆமா, வாரி வாரி.
ஆமா.
ம் ம் கெட்டிக்காரனுக்கு மட்டும் ஐம்பது ரூபா கொடுக்க மாட்டேன்.
ஆனா ஒரு நாள் தினத்திலே கொடுக்குறோம் கொடுக்குறோம் ஒரு நாள் தினத்திலே ஆற்றங்கரையில் நதிக்கரையில் நீராடி கொண்டிருந்தேன்.
எப்ப? ஆ வந்து ஐயா,
ஒரு ஏழை பிராமன் ஓடி வந்து, ஐயா அண்ணா, ஆமா, நான் பொற்கிணத்துல தங்க கிணத்துல தான் என்ன ஸ்தானம் பண்ணுவது வழக்கம்.
ஆமா,
ஐயான்னு இந்த இடது கையால் எடுத்து அப்படியே கொடுத்துட்டான்.
பேச கையால.
ஆமா.
ஆ ஆ
பக்கத்துல இருந்த மந்திரி பார்த்தான், ஐயா கொடுப்பது என்று முடிவாகி விட்டது, அதை வலது கையில கொடுத்தா என்ன அப்படின்னு கேட்டான்.
ஆமா, அதானே. ஆ ஆ
இந்த இடது கையால் எடுத்து வலது கையால் மாற்றி நான் கொடுப்பதற்குள்ளாக என் மனசு மாறிடும்.
ஆ அடாடா,
கொடுக்க நினைச்சா பட்டுன்னு அப்படியே எடுத்து கொடுத்துடணும்.
கரெக்டு தாங்க.
ஆமா.
இது தங்க கிண்ணமாச்சு, இவனை கொடுக்கலாமான்னு மனுஷன் மாறிடும்.
இந்த கையால் எடுத்து இந்த கையால மாத்துக்குள்ள மனசு மாறிடும்.
ஆ ஆமா,
மனம் ஒரு குரங்கு. அஞ்சு பஞ்சபூதம் இருக்குது ஒரு மனிதனுடைய மனசுல.
உண்மைதாங்க.
ஒரு பூதம் கொடுக்கலாம்னு நினைக்கும், ஒரு பூதம் கொடுக்க கூடாதுன்னு நினைக்கும் இல்லையா?
ஆ ஆமா.
அப்படி இருந்த போதிலும் இப்ப சகுனிக்கும் துரியோதனுக்கும் ஒரு ஆலோசனை எப்படி தெரியுமா?
ஆ எப்படி? ம்
நம்ம வீட்டு சொத்தை கர்ணம் வாரி வாரி கொடுத்து வள்ளல்னு பேர் எடுக்கிறான்.
பேர் எடுக்கிறான்.
ஆ ஏன் மச்சான் நீ நீ உட்காந்து பொக்கிஷாலையில் அமர்ந்து நீ கூட தான தர்மம் அப்படின்னு சொன்ன உடனே அன்றைய தினத்துல ஒரு ஏழை பிராமணன் ஓடி வந்து, ஐயா விழுந்தா என் மகனுக்கு கல்யாணம், ஒரு வாரம் எட்டு நாள் அடாத மழை விடாத பெய்து விரவெல்லாம் நினைஞ்சு போச்சு, கல்யாணத்துக்கு சாப்பாடு எப்படி செய்யுதுன்னு தெரியல, இதுக்கு யாரும் வழி சொல்லுங்கன்னு துரியோதன் கிட்ட கேட்கறான்.
ஆ அவந்து ஆ சொன்ன உடனே வந்து கல்யாணம் பெய்யுது, தெரியல, கேட்குறான்,
அன்னைக்கு அவன் தான் பொக்கிஷாலையில அமர்ந்து கொண்டிருக்கிறான்.
இருக்கிறான்.
இவனுக்கு என்ன படம் தெரியாத முழிக்கிறான்.
ம்
அதே பிராமணன் என்கிட்ட ஓடி வந்தான்.
வந்தா.
நான் என்ன செய்தான், என் அரண்மனை இருக்குது பாரு, கதவு ஜன்னல் அருவுகள் எல்லாம் எல்லாத்தையும் நோண்டி கொடுத்து இப்ப கல்யாணத்தை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டேன்.
ஆ ஆ ஆமாம், பொழுது வச்சுக்கிடா போடா. ஆடாடா, அந்த பிராமணன் என்கிட்ட வரா போட்டான், நாலு சிலிண்டர் வாங்கி கொடுத்துருப்பேன்.
அப்ப துரியோதனன் பார்த்தான், அண்ணா அது இப்படா அந்த காலத்துல.
சரி விடு.
அப்ப பார்த்தான் துரியோதனன், அண்ணா இந்த கொடுக்கிற வேலை எனக்கு சரி வராது, நீ ஏன் இந்த பொக்கிஷாலையில் அமர்ந்து வாரி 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 கொடுனா
ஆமாம். ஆ சரி வராது, நீயே வச்சுக்கு போ, நீயே வாரி கொடு போ.
அப்படின்னு சொன்னான்.
ஆமாம்.
அப்படி நான் பொக்கிஷாலையில் அமர்ந்து வாரி வாரி கொடுத்து அந்த அறை காலியாகிட்டா என்ன நடக்கும்?
ஆ ஆமாம்.
என் தம்பி ஓடி வருவான், பொக்கிஷாரியை பார்த்து இதோ பாரு அப்படி வலது கையை காட்டினா போதும், மலை போல மறுபடியும் பொக்கிஷ அறை பொக்கிஷ ரம்பிடும் அப்படியே.
என்ன நடக்கும்? வருவான். ஆமாம் ஆமாம், நம்பிடும்.
ஏன் காரணம்?
ஆ ஆமாம், தனரேக ஓடுது.
என் தம்பி துரியோதன கையில தன ரேகை ஓடுது, அப்படி காட்டினா போதும், அவன்கிட்ட தன ரேகை ஓடுதே தவிர அவன் ஒருத்தனுக்கும் ஒரு பொருள் கொடுக்க மாட்டான் இல்லையா?
ஆ ஆ உண்மைதாங்க, உண்மைதான்.
அப்படி பொக்கிஷ அறையில அமர்ந்து பொக்கிஷ அறமிக்க அரைக்க நான் தான் வள்ளல்.
அவந்து ஆ வள்ளல்.
ஆமா, வாரி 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 கொடுக்குறோம்.
ம் கொடுத்துருக்கீங்க.
அப்படி இருந்த போதிலும் பாண்டவருக்கும் கௌரவருக்கும் இட விரோதம் என்பது ஏற்பட்டு சூது பகடையாடி நாடு நகராஜ்யம் பறித்துக் கொண்டு பன்னிரண்டு வனவாசம் ஓராண்டு அஜாதவாசம் கழித்து வந்தால் நாட்டை தருகிறோம் அப்படின்னு சொல்ல, வனவாசம் கழித்து நாட்டை கேட்டு கொடுக்க மறுத்து
ஆமா. ஏற்பட்டு வந்தால் ஆமா ஆ தூளை தூக்கிட்டு அப்படி போ, தூளை தூக்கிட்டு அப்படி போ, பொண்ணே கேளு, அப்புறம் மூஞ்சி குழம்பிடும். தூளை தூக்கிட்டு அப்படி போ. ஆ
பத்தெட்டு பதினெட்டு நாள் யுத்தத்தை நியமித்து முதல் நாள் சண்டையில எனக்கு சேனாதிபதி பட்டம் கொடுக்க போறான் என் தம்பி அப்படின்னு ஆசையா இருந்தேன்.
ஆமா. ஆ தம்பி. ஆமா.
அவன் என்ன செய்தான்?
என்ன?
எட்டுத்தி எண்பத்தாறு வயது படைத்த கேட்டு பீஷ்மாச்சாரி கொடுத்தான் சேனாதிபதி பட்டம்.
ஆ சேனாதிபதி பட்டம்.
எனக்கு வந்தது பாரு கோபம்.
ஆடாடாடாடா.
அண்ணா எனக்காக போறோம்னா சரி, நான்கு விதமான அணி, அதிரதர், அர்த்தரதர், மகாரதர், சமரதர்.
பொருண்ணா. ஆமா. சமரதர்.
அதிரதர்லையாவது வைப்பான்னு பார்த்தேன்.
ஆமா.
கடைசி அணியில ரொம்ப போட்டான்.
கடைசி அணில வச்சுட்டான் சபதம்.
அப்போ ஒரு சபதம், அடே பீஷ்மாச்சாரி, நீ உயிரோடு இருக்கும் வரை யுத்த களத்துக்கு நான் வரமாட்டேன், இதுவே சத்தியம் அப்படின்னு சத்தியம் பண்ணிட்டு அரண்மனைக்கு வந்துட்டேன்.
அடே பீஷ்மா, ஆ வரமாட்டேன், சத்தியம். ஆமா. வந்துட்டீங்க
ஒன்று முதல் பத்து நாள் வரைக்கும் நான் சண்டைக்கே போகல.
நீ.
ஆமா, பத்தாம் நாள் சண்டையில் அர்ஜுனுடைய சிகண்டி என்ற பானத்தால் சர்ப்பாசனத்தில் சாய்ந்து விட்டான் பீஷ்மாச்சாரி.
ஆஹா. ஆ ஐயோ பாவம் பாவம்.
ஆமா ஆமா, அந்த நேரத்துல சரி பதினோராம் நாளாவது நான் உங்க சேனாதிபதி பட்டம் கொடுப்பான் அப்படின்னு பார்த்தேன்.
ஆ ம் கொடுப்பான் ஆமா.
யாரு கொடுக்குறான்?
யாருக்கு?
அந்த பாப்பார வக்கால போய்க்கிறான் பாரு.
ஆ
ஆமா, அத துரோணாச்சாரி, அவனுக்கு கொடுக்குறான் சேனாபதி பட்டம்.
துரோணாச்சாரி. ஆமா உண்மைதான்.
அண்ணா பொருள்னா பதிமூணாம் நாள் சண்டைக்கு போனேன்.
பொருள்னா ஆமா.
அபிமன்னனை மடித்தோம்.
ஆமா.
பதினைந்தாம் நாள் சண்டையிலே கடோர் கஜனை மடித்தேன்.
மடித்து.
பதினாறாம் நாள் சண்டை நேத்தும் போனேன்.
ஆமா.
அப்ப எதிர்க்க வந்தவன் பீமன்.
பீமா.
பீமனுக்கு எனக்கும் கத யுத்தம், ரெண்டு பேரும் சண்டை போடணும்.
ஆ ஆமா. ஆ ஆ நேரம்.
பீமனை அடித்து கீழே சாய்க்கிற நேரம் என் தாய் கொடுத்த சத்தியத்தின்படி அந்த பீமனை நான் கொல்லல விட்டுட்டு வந்துட்டேன்.
ஆமா. ஐயோ.
நேத்து பதினாறு.
ஆ.